Hafeez, எந்த லாஜிக் ஃபேக்டர்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மூன்றும் இணைந்துடுச்சு அப்படின்னு சொல்றாரு? ஏதாவது பொலிட்டிக்கல் ஃபேக்டர் ஏதாவது கனெக்ட் ஆகுதா?
இல்லைங்க, இது வந்து it's an ideological factor, கொள்கை ரீதியான ஃபேக்டரு.
எப்படி சொல்றீங்க?
திமுகவையும் தமிழ் தேசியத்தையும் பிரித்து பார்க்க முடியாது. இன்னைக்கு வந்தவங்களுக்கு தமிழ் தேசியத்துக்கு ஒரு புது இலக்கணத்தையும் புது ஒரு பொருளையும் கொடுக்கறதுனால திமுக பேசிய தமிழ் தேசியம்ன்றது தான் உண்மையான தமிழ் தேசியம். ஆ, யார் மொழிப்போருக்கு யார் போராடினது? யார்? திமுக தொண்டர்கள் தானே மொழிப்போருக்கு போராடினாங்க. மொழி உரிமையை பாதுகாத்தது யார்? தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சது யார்? அப்போ இது எல்லாம் மறந்துட்டு தமிழ் தேசியம் ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்நியமானதும் ஏதோ இப்போதான் இணைஞ்சா மாதிரி இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கைகளில் இந்தி திணிப்பை ஐந்து அண்ணா வைத்த ஐந்து பெரும் முழக்கங்களில் இந்தி திணிப்பை அய அயராது ஒழி ஒழிய எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தோம்.
தூத்துக்குடி செல்வம் சார், நான் உங்களுக்கு பேச நேரம் கொடுக்க மீண்டு வாரேன். ம் பேச
அப்போ அந்த மாதிரி ஒரு கொள்கை கொண்ட ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் தேசியத்துடைய ஒரு மிக முக்கியமான தூணாக தான் இருந்துச்சு. அதை ரெண்டுமே பிரித்து பார்க்குறதே வந்து ஒரு ஒரு தவறான ஒரு பார்வையாக பார்க்குறேன். இன்னொன்று, தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னது தான் இன்னைக்கு தலைவரும் மேல் மேற்கோள் காட்டியிருக்காரு. அதாவது ஒருவேளை திராவிட இயக்கங்கள் இல்லாமல் இருந்திருந்தால் நான் கம்யூனிஸ்டாக இருந்திருப்பேன். ஸோ ஐடியாலஜிக்கலி இந்த மூன்று இயக்கங்களும் ஒன்று தான். அடிப்படையில் திமுக பேசக்கூடிய தமிழ் தேசியம் எல்லோருக்கும் எல்லாமானது, மாநில உரிமைகளை மீட்டெடுப்பது, சமத்துவத்தை பேசக்கூடிய கொள்கை, அதுதான் கம்யூனிசமும் பேசுது, சம உரிமையை பேசுது. என்னன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட கொள்கையில் கொஞ்சம் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன தேவையோ கூடுதலாக சமூக சாதிய கட்டமைப்புகள் இருந்து உருவாக்கக்கூடிய அநீதிகளையும் சேர்த்து போராடுது.
இல்ல, இன்று இன்றே மூன்று தத்துவமும் இணைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் கனெக்ட் பண்றாரான்னு கேட்கிறேன்.
இன்று இன்று அதுக்கு தான் வரேன். ஆமாம், இன்று ஆமாம் இல் நிச்சயமாக இருபத்தி ஆறில்
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல கனெக்ட் பண்ண முடியல,
இல்லை இல்லை அதுதான் நான் சொல்கிறேன். அன்னைக்கு இருந்த அரசியல் சூழலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலும் வெவ்வேறாக இருக்கிறது. இன்னைக்கு நீங்கள் அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப தெளிவாக பாருங்கள்.
அன்னைக்கு பாஜக இருந்துச்சு.
அன்னைக்கு பாஜக ஆரம்பம் அவர்களுடைய இந்த சர்வாதிகாரம் ரெண்டாயிரத்தி பதினாறுடைய தேர்தலுக்கு பிறகுதான் டிமானிட்டைசேஷன் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே கொண்டு வராங்க. இப்போ ஒரு நாடு ஒரு தேர்தல், இந்தியாவுடைய பன்முகத்தன்மை சிதைக்கப்படுகிறது. அப்போ இந்த மூன்று சக்திகளும் ஒன்று சேர்ந்து தான் ஆகணும். அண்ணன் சொன்னார் பெரும்பான்மைவாதத்தை பேசினது சரின்றாரு. அதை விட ஒரு அபத்தம் இன்னைக்கு இருக்க முடியுமா? தமிழ்நாட்டில் ஒரு ஊடகத்தில் உட்காந்துட்டு பெரும்பான்மைவாதம் பேசுவோம், ஒரு பொய்யை கட்டமைப்போம், இந்துக்கள் இருந்து தாலிகளை பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுப்போம், முடு அப்படி இருங்க நான் முடிச்சிடுறேன், முஸ்லீம்களுக்கு கொடுப்போம், காங்கிரஸ் கொடுக்கும் அப்படின்னு ஒரு பொய்யை சொன்னாங்க.
எது போய் சார்? எது போய் சார்? எது போய்?
ஏதாவது ஒரு தரவு இருக்கா அப்படி நடந்ததுக்கு? ஒரு தரவு இருக்கா? இன்னைக்கு நீங்க எல்லா டேட்டாவும் எடுத்தா பெரும்பான்மை பெரும்பான்மை பேசி நீங்க தான் ஒரு பெரும்பான்மை மத அரசியல் செய்றீங்க.
நாங்கள் வந்து சிறுபான்மை சமூகத்துடைய பாதுகாப்புங்க. ஒரு ஜனநாயக தேர்தல் ஜனநாயகத்தில் நூறு ஓட்டு இருக்கு, இருபது ஓட்டு பக்கம் நிற்கிறதா எண்பது ஓட்டு பக்கம் நிற்கிறதா எது எளிமையானது? எண்பது பர்சன்ட் ஓட்டு பக்கம் நின்று ஜெயிச்சுட்டு போகிறது ஈஸி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கொள்கைகளை தேர்தலோடு ஒப்பிடுவதில்லை. சிறுபான்மை சமூகத்துடைய பாதுகாப்பு என்பது ஒரு பண்பாட்டுடைய அடையாளம். அது அந்த அதுக்காக தான் நாங்கள் சிறுபான்மை சமூகத்தின் பக்கம் நிற்கிறோம்.
இல்ல
ஆனால் பெரும்பான்மையை தாஜா பண்ணி ஓட்டு வாங்குறதுலாம் பாஜக மட்டும்தான்.
இல்ல நீங்க சொல்ற புரியுது.
ஆ
இப்ப அப்படின்னு கூட சொல்ல போனா சிறுபான்மையினரோட இணைந்து எல்லாமே ஒரே மேடையில் இணைஞ்சிட்டாங்கன்னு சொல்லிடலாம். ஆனால் இங்கு தமிழ் தேசியமும் dravidam எங்க இணைந்தது? சீமான் தனியா நிக்கிறாரு.
நீங்க சீமான் இல்லைங்க, நீங்க சீமான் வந்து தமிழ் தேசியத்துடைய அத்தாரிட்டி கிடையாது.
விஜய் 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 தமிழ் தேசியத்தை கையில எடுக்கிறாரு.
முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, சீமான் தமிழ் தேசியத்துக்கான அத்தாரிட்டி
இதெல்லாம் இருக்கும்போது
ஏன் கோவம்? ஏன் சீமான் மேல உங்களுக்கு கோவம்?
கிடையாது.
அவர் கேட்டார்ல, திமுக உங்களை ஏமாத்தது, உங்களை சிறுபான்மை மக்களை ஏமாத்து, உங்களுக்கு என்ன கொடுத்தாங்க கேட்டாங்களா இல்லையா?
ஜாதியத்துடைய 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 ஒரு கட்டமைப்பு, ஜாதியத்துடைய ஒரு கட்டமைப்புடைய நவீன ஒரு இயக்கமாக நாம் தமிழர் கட்சி.
இல்ல சீமான் திராவிட எதிர்ப்ப தமிழ் தேசியத்துல இருந்தானே கட்டமைக்கிறாரு.
அதுதான் சொல்றேன், அது போலி தமிழ் தேசியம்ன்ற. எங்க தமிழ் தேசியம்? பிறப்பால் ஒருத்தரை தமிழா இல்லையான்னு பாக்குறது தான் தமிழ் தேசியமா?
அவங்க திராவிடமே ஒரு போலின்னு சொல்றாங்க சார்.
ஏதாவது நான் நான் சொல்றேங்க, திராவிடம்ன்றது எங்கேருந்து போலின்றதுக்கு நான் உதாரணம் சொல்றேனே. ஒரு இனமாக ஒரு நிலப்பரப்பாக அடையாளங்கள் இருக்கிறது. தமிழ் மொழியும் திராவிடத்துடைய ஒரு பகுதி அப்படின்றதுல யார் மறுக்க முடியும்? நீங்க சீமான் வந்து ஒரு தமிழ் தேசியம்னு சொல்றதே ஒரு அபத்தமான விஷயமா பாக்குறேன். உய ஏ சாதின்ற பேர்ல குடி பே குடின்னு மாத்திட்டு அதை பத்தி பெருமை பேசுறது தான் தமிழ் தேசியமா? இதுக்கு முன்னாடி இருந்த அயோத்திதாச பண்டிதர் அந்த கோட்பாடுல இருந்தாரா? இதுக்கு முன்னாடி தமிழ் தேசியம் பேசினவங்க இந்த மாதிரி ஒரு வரையறை கொண்டு வந்தாங்களா? அப்ப சீமான் தமிழ் தேசியம் பேசுறாருன்றதுலாம் ஏத்துக்கவே முடியாத விஷயம். இங்க dravidam என்பது அனைத்து சமூக மக்களுக்குமான எல்லாருக்கும் எல்லாம் என்று சொல்றது.
சரி, மூன்று தத்துவமும் சங்கமித்து விட்டது அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி கிளைம் பண்ணீங்க?
நான் எப்படி கிளே
மூன்றையுமே திமுக ஏற்றுக்கொண்டதா? இப்போ
மூன்றுமே திமுக ஏற்றுக்கொண்டதான்றது இல்ல, இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை கொள்கைகளை இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மேக்சிமம் விஷயத்தை மூணு பேரும் ஏத்துக்கிட்டாங்களான்றதுதான்.
இல்ல, தமிழ் தேசியத்திற்கு அடிப்படையா இருக்கக்கூடிய யார் உங்களோடு இணைந்திருக்காங்க?
தமிழ் ஏங்க நீங்க ரெண்டு தர ரெண்டு புரிஞ்சுக்கோங்க.
இல்ல அதை சொல்லிருங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் தமிழ் தேசியத்துக்கு எதிரானதுன்னு நீங்க சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் எதை வச்சு சொல்றீங்க? வெறும் இந்த பிரச்சாரமா? திராவிடம்னு பேர் வைக்காதனால dravidam தமிழ்,
எதிரானதுன்னு முதலமைச்சர் இன்று இணைந்திருக்குன்னு சொல்றாரு.
நான் அதுதாங்க சொல்றேன், இணைந்து இருக்குதுன்னா எதிர்ப்பா என்னைக்கு இருந்துச்சுன்னு நான் கேட்கிறேன்.
சரி, தமிழ் தேசியம் பேசக்கூடிய பழநெடுமாறன் ஏற்றுக்கொண்டு விட்டாரா?
ஆ ஏற்றுக்கொண்டதுனால தானே இன்னைக்கு நிகழ்ச்சி கூப்பிட்டு இருக்காரு.
சார் இது கிடையாது சார்.
ஏ ஏற்றுக்கொண்டதுனால தானே
அவரு நல்லக்கண்ணோட
நல்ல கண்ணுடைய
நிகழ்ச்சியை கூப்பிட்டுருக்காரு.
நிகழ்ச்சி கூப்பிட்டுருக்காங்க, அதுல வந்தார், அவ்வளவுதான்.
நிகழ்ச்சிக்கு வராரே தாண்டி திராவிடத்தை ஏற்றுக்கொண்டு அவர் சொன்னாரா?
ஐயா நான் நான் திரும்ப சொல்றேனே, நீங்க சொல்லக்கூடிய அடையாளங்கள் எல்லாம் தமிழ் தேசியுடைய அத்தாட்சி கிடையாது. கொள்கை ரீதியா நான் கே நான் சொல்றதுக்கு பதில் விளக்கத்தை கொடுங்க. நாங்க தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்கள் என்று இல்ல, நாங்க தமிழ் தேசியத்தை ஏத்துக்கல அப்படின்னு சொல்றதுக்கு என்னென்ன கோட்பாடுகள் இருக்கு?
சரி சரி, தமிழ் தேசியத்துடைய அடையாளமாட்டு முதலமைச்சர் எதை சொல்றாரு?
எதை சொல்றாருன்னா, இன்னைக்கு நாங்க எடுத்திருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான வட இந்திய ஆதிக்கத்துடைய ஆரிய ஆதிக்கத்துடைய எதிர்ப்புல இருக்கக்கூடியவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அப்போ ஒரு கொள்கை இருக்குன்னா அதுக்கு பல பரிமாணங்கள் இருக்கிறது. அதுல பழநெடுமாறன் ஐயாவுடைய கொள்கைகள் ஒரு பரிமாணம், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பரிமாணம், கம்யூனிசம் ஒரு பரிமாணம். அப்போ எல்லா பரிமாணங்களும் இன்னைக்கு ஒன்றிணைந்து இந்தியாவை காப்பாற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். ஒரே நாடு ஒரு தேர்தல், ஒரு ஒரு நாடு ஒரு தேர்தல்ன்றது தமிழ்நாட்டுக்கு ஆபத்தானதா இல்லையா?
முழுக்க பொய் மூட்டை சார், இது முழுக்க முழுக்க பொய் மூட்டை. கலைஞரே சொல்லிருக்காரு, கலைஞரே சொல்லி ஆதரிச்சிருக்காருல, கலைஞரே ஆதரிச்சிருக்காரு இல்லையா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி ஒண்ணுல பேசின நிலைப்பாடும்
சொல்லுங்க
இல்ல, நீங்க கொள்கை ரீதியில இணைஞ்சிட்டீங்கன்னு சொல்றீங்க, சித்தாந்த ரீதியில உங்களுக்குள்ள எதிர்ப்பு இருந்துட்டு தானே இருக்கு.
இன்னைக்கு இருக்கக்கூடிய பேசிய நிலைப்பாடும் வேறு. ஏங்க அப்போ நூறு சதவீதம் எல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்சியை கலைச்சி கட்சியை கலைச்சிட்டு எல்லாரும் திமுகல சேரணும், இல்லை எல்லாரும் கம்யூனிஸ்ட்ல சேரணும். இப்போ பாஜக கூட்டணி அமைச்சிருக்கு, எல்லா சித்தாந்தமும் ஒன்றா, எல்லா கொள்கையும் ஒன்றா. அவங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு? டிடிபியும் பாஜகவும் ஏன் சேர்ந்துருக்கு? பவன் கல்யாணும் டிடிபியும் பாஜகவும் ஏன் சேர்ந்துருக்கு? நிதிஷ்குமாருக்கும் பாஜகவும் ஒரே கொள்கையா? அப்போ மினிமம் ப்ரோக்ராம்
அப்போ தமிழ் தேசியம் dravidam பொது உடைமை சேர்றதுல கொள்கையில ஒரு சின்ன முரண்பாடு இருக்கதான் செய்யுதுன்னு ஒத்துக்கிறீங்க.
ஏங்க, அது that is for given, that is for கிவனுங்க.
சார். அண்ணாவே ஒன்றா ஒன்னு சொல்லிருக்காரு, ரெண்டுமே ஒன்றா இல்லைன்னு சொல்லிருக்காரு அண்ணாதுரை.
நீங்க ஒரு ஒரு நூறு சதவீதம் ஒரு கொள்கை.
அப்போ முதலமைச்சர் முழுமையாக சங்கமித்து விட்டது, இந்த சங்கமத்தால் பகைவர்கள் நம்மகிட்ட இருந்து மறைந்து விட்டார் அப்படின்னு சொல்றது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
ஆமா, ஒன்னே ஒன்று சொல்றேன் கேளுங்களேன்.
முரண்பாடு இருக்கே.
இல்லைங்க, நீங்க வந்து ஒரு டிஃபினேஷன் ஆஃப் சங்கமத்தை நீங்க ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அப்போ வந்து தமிழ் தேசியம் பேசணும்னா அண்ணாவுடைய கொள்கைகளை முழுசா ஏத்துக்கிட்டு வரணும்னு சொல்ல வரீங்களா?
சரி, அந்த டெபினிஷன் என்ன?
இல்ல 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 நான் அதுதான் சொல்றேன்.
அந்த டெபினிஷனுடைய அரசியல் கணக்கு என்ன? அதை மட்டும் சொல்லுங்க. அரசியல் கணக்கை சொல்லிருங்க.
நான் நான் நீங்க சொன்னதை வச்சு நான் சொல்றேன். முதல்ல இதை இதை புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து கொள்கைகள் நூறு பர்சன்ட் ஒருங்கிணைஞ்சாதான் நீங்க வந்து எல்லாரும் ஒன்றா இருக்க முடியும், பயணிக்க முடியும் அப்படின்னா இங்க கூட்டணி அமைய முடியாது. ஒரு கட்சியில இருக்கக்கூடியவர்களுக்கே ஆயிரம் கொள்கை முரண்கள் இருந்து தான் ஒரு கட்சியில இருக்கிறாங்க. அப்ப நாங்கள் சங்கமித்து இருக்கிறது பாஜக எனக்கூடிய ஏதேச்சதிகாரத்தை எதிர்ப்பதற்காக. இங்க ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும். பாராளுமன்றத்துல நீங்க என்னத்தை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கிடையாது. முதல் முறையாக இந்திய துணை குடியரசு தலைவருக்கு எதிராக ராஜ்யசபால தீர்மானம் கொண்டு வர அளவுக்கு அங்க ஜனநாயகம் பாடுபட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் எதிர்த்து நம்ம ஒண்ணு சேர்ந்திருக்கோம். அண்ணன் சொன்னாரு, மோடி அவர்கள் போய் திருக்குறளை பத்தி பேசுறாரு, தமிழ் மொழியை பேசுறாருன்னா அது அவர் தமிழ் மொழிக்கு சேர்க்கிற பெருமை கிடையாது, அவருக்கான பெருமை. இந்திய பத்தி அங்க போய் பேச முடியாது, அதனால தமிழை பேசுறாரு. அப்படி தமிழ் மீது பாசம் கொண்ட நீங்க ஏன் சார் ஒவ்வொரு சட்டத்துக்காவது தமிழ்ல பேர் வைங்களேன், ஒரு திட்டத்துக்காவது தமிழ்ல பேர் வைங்களேன்.
அப்ப நீங்க மட்டும் திட்டத்துக்கு தமிழ்நாட்டோட தலைவர்கள் பேர் நீங்க கலைஞர் திட்டம் தானே சொல்றீங்க.
ஐயா ஒரு நிமிஷம்.
அத்தனையுமே உங்க குடும்பத்தில் உங்க பேரை வைக்கிறீங்க.
ஆ ஆ
அத்தனை பேருந்து நிலையம், அத்தனை கட்டிடங்கள், அத்தனை எல்லாமே இது கலைஞர் திட்டம், இது கலைஞர் மண்டபம், இது கலைஞர் பேர் வைக்கிறீங்க.
நான் நான் நீ நீங்க கேட்டதுல இருந்து ஒரு கேள்வி கேட்கிறேன்.
சொல்லுங்க. அப்படி என்றால் பாஜக உங்க தலைவர் பேர் வச்சாங்களா?
நீங்க சொன்னதுல இருந்து தமிழ் மொழியை தமிழ் மொழியை தமிழ் மொழியை ஏ
மோடி பேர் வச்சாரா? இல்ல அமித்ஷா பேர் என்னுடைய மண்டபம் சொல்றாங்களா? இல்லையே
ஸ்டேடியம் ஸ்டேடியம் பேர் மோடி ஸ்டேடியம் வச்சிருக்க,
ஸ்டேடியம் மோடி ஸ்டேடியம்னு வச்சிருக்கீங்க.
சார்.
இல்ல ஒரே நிமிஷம்,
அம்பானிக்கு பேர் ஸ்டேடியம் வச்சிருக்க.
சார் அது
அதாவது இந்திரா காந்தி இந்திரா காந்தி அம்மாவுடைய பேர்ல இருந்த வீட்டு திட்டத்தை மாட்டி பிரதமர் வீடுக்கு வசதி திட்டம்னு வச்சுப்பீங்க. நேரு பேர்ல இருந்த லைப்ரரியை மாத்தி பிரைம் மினிஸ்டர்னு வச்சுப்பீங்க. நான் கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க, மறு கேள்வி கேட்காதீங்க.
இவ்வளவு பலகீனமா பேசாதீங்க.
தமிழ்ல பார த ஒரு மூணு கிரிமினல் சட்டம் வந்துச்சுல, அது மூணுமே ஹிந்தியில வச்சிருக்கீங்க, ஒன்று தமிழ்ல வைங்களேன். விவசாயிகள் காப்பீட்டு திட்டம்னு இந்தியா ஃபுல்லா விவசாயிகள் காப்பீட்டு திட்டம்னு வைங்க. தமிழ் மொழியோட பெருமையை வாயில சர்வீஸ் பண்றது கிடையாது, அதுக்கு உண்மையாக நீங்க செயல்படுத்தி காட்டுங்க. தமிழ் மத்திய அரசுல வந்து தமிழ் நாட்டுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுங்க, தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுங்க.
உங்க எம்பிக்கள் தான் போறாங்களே, இங்க சண்டை போட தானே போறீங்க.
அதுதான்
மக்களுடைய நலனுக்காக நீங்க கேட்கறீங்களா?
ஏ கே கே இல்ல இல்ல
இந்தியாவில் எந்த எதிர்கட்சியும் எப்படி கேட்கல சார். தமிழ்நாட்டில் உள்ள எம்பிக்கள் டெல்லி போய் சண்டை போடுறது இதுதான் வேலை.
ம் ஆமாங்க, இல்ல ஜால்ரா அடிக்க முடியாது, ஜால்ரா அடிக்க முடியாதுங்க, ஜால்ரா அடிக்க முடியாது.
பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க சண்டை போட, ஆமா முழுக்க முழுக்க சண்டை போட போறீங்க, சண்டை போட போறதான் போறீங்க. மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் மக்களுடைய பெருமைக்கு நீங்க ஏதாவது கேட்டீங்களா?
ஆ சரி, ஒரு இல்ல இல்ல கேட்டு
ஒண்ணுமே இல்லை. இல்லை உங்க தொகுதி கேட்டீங்களா?
ஹபீஸ் பேசி முடிச்சு
இல்லையே.
இல்ல இல்ல அப்படியே கேட்டதெல்லாம் அப்படியே கொடுத்துன்னு மறு வேலையை பார்க்குற மாதிரி டங்ஸ்டன் விவகாரத்தில் மாநில அரசு தீர்மானம் போடுது டங்ஸ்டன் வேணான்னு.
ஹபீஸ் பேசி முடிச்சு
ஒரு சட்டமன்றம் இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் தமிழ்நாட்டுடைய இறையாண்மையாக ஆன்மா இல்ல இல்ல நான் சொல்றேன், அவர் சொன்னதுனால இல்ல இல்ல இப்போ இப்போ கால தாமதம் தலைவர்லாம் ஒத்துக்கவே இல்லைங்க.
ஹபீஸ் அதுக்குள்ள போகணும். அது ஒரு பெரிய விவாதமாகும். முதலமைச்சர் கால தாமதமாக்குனாரு அப்படின்னு முதலமைச்சரே ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம்.
அது நீங்க எங்க அவர் சொல்லாததெல்லாம் சொல்றீங்க? எங்கெங்க சொன்னாரு காலதாமதமாச்சு நாங்க ஒத்துக்கிட்டோம்னு? எங்க தலைவர் சொன்ன அசம்பிளில அதெல்லாம்
இல்ல, அவ அவரே அசம்பிளில சொன்னது, ஒருவேளை நாங்கள் தாமதப்படுத்தி இருக்கலாம்னு முதலமைச்சரே சட்டப்பேரவையில பேசினாரு.
இல்ல இல்ல ஒரு வேலை தான் சொன்னாரு. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அதுக்கு அடுத்த நாள் டபிள்யூஆர்டி மினிஸ்ட்ரியிலேருந்து லெட்டரை கொடுத்து நாங்க சரியான நேரத்தில் வேலைகளை செஞ்சிருக்கோம். அடுத்தது இப்போ இவங்க சொல்றாங்களா போய் கேட்டு வாங்க வேண்டியதானே? நான் சொல்றேன் இவர்களுடைய அணுகுமுறைக்கான ஒரு உதாரணத்தை சொல்றேன்.
அப்போ இல்ல, அது அது இருக்கட்டும் ஹபீஸ், அது இருக்கட்டும். சரி, இனி தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெறவே முடியாதுன்னு தீர்மானிச்சிட்டாரா முதலமைச்சர்?
மாநில அரசு தீர்மானம் ஏற்றி அனுப்புனா அதை திருத்தி திரும்ப ஆய்வு நடத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க. என்னது
தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு தீர்மானிச்சிட்டாரா?
அதுதானே களம் காட்டிக்கிட்டு இருக்கு.
ம்
கடைசியா ஜெயிச்சது எப்ப? இப்ப இந்த நாலு அதிமுக கூட்டணியிலலாம் இந்த நாலு சீட்டும் வந்திருக்காது.
ஏன் நீங்க தனியா இல்லைங்களே?
தனியா நின்று
திமுக தைரியம் இருந்தா, தில்லி இருந்தா, திராணி இருந்தா கூட்டணி தனியா நிக்க முடியுமா சார்? தனியா நின்னுங்க பாருங்க சார்.
நாங்க சார் ஏ தோக்குறவங்களுக்கு
பிஜேபி தனியா நிக்க போ நிக்கனாலும் நிற்கும் சார். உங்களால நிக்க முடியுமா?
எஸ் ராமன்,
இல்ல
அப்பெல்லாம் கிடையாது சார். உங்களால் நிக்க முடியாது சார்.
உங்க உங்க நேரம் முடிஞ்சிச்சு.
தோக்குறவங்களுக்கு தோ
உங்களால் நிற்க முடியாது.
ஹபீஸ் பே எஸ் ராமன்,
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கி ஆட்சி அமைக்க வேண்டாம், கொலை பெற முடியாத வந்து ஆட்சி அமைக்கணும் ஒரே எண்ணம் தான் தவிர்த்து
ஹபீஸ் நேரம் சரி சரி, உங்க நேரம் முடிஞ்சிருச்சு.
இல்ல
தமிழ்நாட்டு மக்களை வளர்ச்சிக்காக இவர்கள் அப்பாற்படவில்லை.
ஹபீஸ் பேசட்டும், ஹபீஸ்க்கு அனுமதிங்க.
சும்மா நாடகம் நடத்திட்டு இருக்கிறாங்க. நீங்க கூட்டணி பற்றி நீங்க பேசாதீங்க.
சரி சரி ஹபீஸ்,
இல்ல இப்ப பத்து நிமிஷம் டிபேட்ல இதை ரிப்பீட் மோட்ல போட்டுக்கிட்டே இருக்காரு. இது பத்தாவது தடவை இதே டைலாக மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா சார், உண்மையா சொன்னா உங்களுக்கு கோவம் வருது சார்.
இல்ல கோவம்லாம் இல்லைங்க, நீங்க டிபேட்டுக்கு பேசுங்க.
உண்மையா சொன்னா உங்களுக்கு கோவம் வருது. உண்மையா சொன்னா உங்களுக்கு கோவம்
இது
சரி
வருது
பத்தாவது வாட்டி பேசுறாரு, நேரம் வீண் விரயம் ஆகுது.
இல்ல அவர் பேச விடுங்க, பேச விடுங்க, பேச அனுமதிங்க.
இது இது வந்து பத்தாவது தடவை ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்க. ஏதாவது ஒரு டேட்டாவை சொல்லுங்க, எப்படி ஏமாத்தணும், என்ன பண்ணி ஏமாத்தணும், ஏதாவது ஒன்று சொல்லுங்க, நான் டேட்டா தரேன். நீங்க வேலை வாய்ப்பு ஆ நான் சொல்றேன், அதான் வேலை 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 கொடுக்குறேன்னு வேலை கொடுக்கல.
நான் சொல்றேன்.
டாலர் விலை எண்பத்தி அஞ்சு ரூபா இன்னைக்கு வந்து நிற்கிது. அன்னைக்கு அறுபத்தஞ்சு மன்மோகன் சிங் போனப்போ என்ன நக்கல் அடிச்சிங்க, இன்னைக்கு எண்பத்தஞ்சு ரூபா போயிட்டு இருக்கே. உங்களுக்குலாம் கொஞ்சமாவது மனசாட்சி வேணாம், வெக்கப்பட வேணாம், போய்
நீங்க அஞ்சு ரூபா குறைங்க சார்.
சார்.
சொன்னதுக்கு
இல்ல ஹபீஸ்,
மனசாட்சி எப்படி நீங்க சொல்லாதீங்க.
மனசாட்சியெல்லாம் வேணாம்.
ஹபீஸ்
இல்ல
மனசாட்சி எப்படி நீங்க பேசாதீங்க சார்.
இப்போ இந்த இடத்துல அதை நினைவுபடுத்த வேண்டிய தேவை என்ன?
இவர் தானே வந்தாரு ஏமாத்துறாங்க, திமுக ஏமாத்துச்சுன்னு இவர் சொல்லலைன்னா நான் நீங்க ஏமாத்துனதை பத்தி நான் பேசியிருக்க மாட்டேன்.
எனக்கு கொஞ்சம் நான் கொஞ்சம் கொஞ்சம் சார் கொஞ்சம் விடும், நான் அடுத்த நிகழ்ச்சிக்கு போகணும்.
அப்ப இந்த கேள்வியை இவருக்கும் நீங்க வச்சிருந்தீங்கன்னா நான் இதை பேச வேண்டிய கட்டாயமே வந்திருக்காது.
தூத்துக்குடி செல்வம் சார், இல்ல வாரேன் உங்கள்கிட்ட அடுத்த உங்கள்கிட்ட நான் வரேன்.
ஒரு நரேட்டிவை செட் பண்றதுக்கு டைலாக மனப்பாடம் பண்ணிட்டு வந்து டிபேட் ஃபுல்லா பத்து தடவை பேசினா இப்படிதான் நம்ம
ம் இல்ல உங்கள்கிட்ட அடுத்த அனு அனுமதிக்கிறேன் தூத்துக்குடி செல்வம்.
தம்பி.
பாயிண்ட்ல இருந்து வெளியே போய் விளக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ம்
நாங்க ரொம்ப தெளிவா சொல்றோம், இன்னைக்கு இந்தியாவுடைய அரசியலமைப்புக்கான அந்த ஆபத்து அடிப்படையில நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை எது சரி செய்யும்னா இந்த மாதிரி ஜனநாயக சக்திகள், தமிழ் தேசியவாதிகள், இடதுசாரிகள், பெரியாரிஸ்டுகள், இவங்க.
சரி, நான்